ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலா எப்பவுமே அந்த குடும்பம் வேற தான் வேற அப்படின்னு நினச்சதே கிடையாது. அந்த குடும்பத்தில் ஒருத்தவங்க அப்படின்னு தான் தன்னை நினச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு தகுந்தாற் போல் இப்போது கோவிலில் கடா விருந்து இருக்குது நாளைக்கு. அதனால எல்லா பொம்பளைங்களும் அவங்கவுங்க குடும்பத்துக்காக அந்த குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி பரிகாரம் செய்வாங்க. அவங்கவுங்க குடும்பத்தில் இருக்கிற பொண்ணுங்க இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணி அப்படிங்கிறவர் சொல்கிறாரு. எல்லாருமே வந்து நான் பண்ண போகிறேன் என் வீட்டில் இருந்து அப்படின்னு அவங்கவுங்க வந்து பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம கஸ்தூரி கிட்ட கார்த்திகா செய்ய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி, அவ இல்லாட்டினா நான் செய்கிறேன்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த குடும்பத்தில் மணி கேட்குறாரு, உங்கள் குடும்பத்தில் யார் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கும் பொண்ணுங்களுக்கும் எந்த ஒரு ராசியுமே கிடையாது, அதனால அந்த குடும்பத்தில் இருந்தெல்லாம் யாரும் செய்ய போகிறதில்ல அப்படின்னு அசிங்கப்படுத்திடுறாங்க நம்ம கஸ்தூரி. ஆனால் இந்த இடத்துல நம்ம நிலா அந்த குடும்பத்தை விட்டு கொடுக்காம அவங்க எல்லாருக்காகவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இந்த குடும்பத்தில் நாமளும் தானே இருக்கோம், நம்ம ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது மணியும் அதே தான் கேட்குறாரு. ஏன் இவங்க பண்ண மாட்டாங்களா, இவங்க அந்த வீட்டோட மருமக தானே, என்னதான் ரெண்டாவது பையனை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் அந்த குடும்பத்தை பொறு பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்த மருமக, அதாவது மூத்த மருமக, அவங்க தாராளமாக இந்த குடும்பத்துக்காக செய்யலாமே அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே கஸ்தூரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. அவெல்லாம் செஞ்சிட போறா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சிட்டியில் வளர்ந்த பொண்ணுங்க இந்த பரிகாரத்தை பற்றியெல்லாம் என்ன தெரியும், அதே என் பொண்ணு என்னதான் சென்னையில் வளர்ந்துருந்தா கூட நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி வளர்த்துருக்கேன், கோவிலுக்கு போகாத நாள் இருக்காது, அந்த மாதிரி ரொம்ப நல்ல பொண்ணாக வளர்த்துருக்கேன், இவளுக்கு பெரியவங்க கிட்ட மரியாதையை பேசவே தெரியாது, இவ சாமிக்கு பரிகாரம் பண்ணிட்டாலும் அப்படியே அந்த பரிகாரத்தை சாமி ஏற்றுக்குவாரா என்ன அப்படின்னு சொல்லி அது தட்டி கழிக்கிறதுக்காக கஸ்தூரி அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம நிலா இருந்துட்டு இந்த விஷயத்தை இப்படியே விடுறதில்ல, இந்த குடும்பத்துக்காக நான் பரிகாரம் பண்ணக்கூடாதா, ஏன்னு நான் பண்ணக்கூடாதா, நான் இந்த குடும்பத்து பொண்ணு தானே அப்படின்னு சொல்லியும், நான் இந்த குடும்பத்து பொண்ணு தான் அப்படின்னு நீங்கள் யாரும் நினைக்கலையா, அப்புறம் ஏன் நிலா செய்வாங்கன்னு நீங்கள் யாருமே சொல்லலை அப்படின்னு நிலா ஃபஸ்ட்டு செல்லமாக கோவிச்சுக்கிட்டு நான் பண்ணுறேன், இது என்னோட குடும்பம், இந்த குடும்பத்துக்காக நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இதை கேட்டு பயங்கர ஷாக் கஸ்தூரிக்கு. ஷாக் மட்டும் கிடையாது, இந்த பரிகாரத்தை நீ எப்படி பண்ணிடுற பார்க்குறண்டி அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு கணக்கு போட்டு வச்சுட்டாங்க. இப்போ சேரனுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. உண்மையிலேயே இந்த குடும்பத்து மேலே அக்கறை உள்ள பொண்ணு தான் நம்ம நிலா. இந்த குடும்பத்தில் யாருக்குமே வந்து எந்த ஒரு கஷ்டமாக வந்துடக்கூடாது, அப்படியே கஷ்டம் வந்தாலும் அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு ரொம்ப நாட்டமாக இருக்கிற பொண்ணு அப்படின்லாம் சொல்லி ரொம்ப சந்தோஷமாக வந்து அதுவும் பெருமையாக பார்க்குறாரு நிலாவை நம்ம சேரன். சேரன் மட்டும் கிடையாது, நடேசன், சோழன், பாண்டி, பல்லவன்னு எல்லாருமே நிலாவை அந்த குடும்ப குத்து விளக்காக தான் பார்க்குறாங்கங்கிறது. ஆனால் கஸ்தூரிக்கு இது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நாளைக்கு தானே, அதுக்குள்ளே அவள் பரிகாரம் பண்ண முடியாத அளவுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு இவங்க பயங்கரமாக பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது கார்த்திகாவுக்கு தெரிஞ்சால் கார்த்திகா கண்டிப்பாக அவங்க யார்கிட்டயாவது சொல்லிடுவாங்க அப்படிங்கிறதுனால தேவையில்லாத வேலை எதுவும் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, நம்ம பண்ணுறது நமக்குள்ளவே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி வச்சுட்டாங்க.
இந்த விஷயத்தை பற்றி கஸ்தூரி கிட்ட நம்ம கார்த்திகா ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. அதாவது அந்த குடும்பத்தில் வாக்கப்பட்டு ஆறு ஏழு மாதம் தான் ஆகுது, எங்கள் குடும்பத்துக்காக நான் பண்ண வேணாம்னா கண்டிப்பாக பண்ண மாட்டேன், ஏன்னா எனக்கு இதெல்லாம் ரொம்ப பயம், பேசாமல் நம்ம குடும்பத்துக்காக நீயே பண்ணிருமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி நீ பண்ணுவேன்னா அங்கே எவ்வளோ பெருமையாக பேசிட்டு வந்தேன் அப்படின்னு. இல்லைம்மா, எப்படியும் நான் வேறு குடும்பத்துக்கு போயிட்டேன், இந்த குடும்பத்துக்காக நான் எப்படி பண்ண முடியும்ல, நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடு நானே பார்த்துக்கிறேன்னு. சும்மா சொன்னேம்மா நான் பண்ணுறேன், நான் பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் நிலா சிட்டியில் வளர்ந்தவங்க, அதுவும் ரொம்ப பணக்கார வீட்டு பொண்ணு, அவங்களுக்கு இதை பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாது, இருந்தால் கூட நான் அந்த குடும்பத்துக்காக பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை நிலா அந்த குடும்பத்துக்கு கிடைக்கிறதுக்கு அவங்க எல்லாருமே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னும் இந்த பரிகாரம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்லாம் கார்த்திகா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கஸ்தூரி சொல்கிறாங்க, அதெல்லாம் புண்ணிய காரியம், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு கடவுளை வேண்டிக்கிட்டு விரதம் இருந்து பண்ண வேண்டிய விஷயம். ஆனால் அந்த பொண்ணை பார்த்தா பெரியவங்க கிட்ட மரியாதை கொடுத்தே பேச தெரியலன்னு நான் சொன்னேனே, அது என்ன சும்மா சொன்னேன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் இல்லை, நிஜமாவே அந்த பொண்ணுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, இதை மட்டும் என்ன பர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சிட்டு போகுதா என்ன? இந்த பொண்ணு இந்த பரிகாரத்தை ஒழுங்காக பண்ணி முடிக்கலன்னா அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும் தெரியும்ல, அதுக்கு பெரிய ஒரு ஐதீகமே இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சும்மா பூமர் மாதிரி பேசிட்டு இருக்காதுமா, தேவையில்லாததெல்லாம் பேசி கற்பனை பண்ணி அவங்க மேலே திணிக்க வேண்டியது, அதுக்கப்புறம் அவங்க வருத்தப்படுவாங்க, இதுதானே உனக்கு தேவை அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போயிடுறாங்க. ஆனால் நான் இந்த விஷயத்த சும்மா விட மாட்டேன், கடவுள் ஐதீகம் இருக்கோ இல்லையோ, ஆனால் இந்த விஷயத்துல அவ பரிகாரம் பண்ணவே கூடாது, பண்ண முடியாத மாதிரி ஏதாவது பண்ண தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களுமா கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அங்கே இந்த ஏரியாவிலெல்லாம் வந்து நான் சின்ன வயசுல என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட என் வயசு பசங்க கூட கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கேன், இங்கெல்லாம் நிறைய மரங்கள் இருந்துச்சு, அதுலலாம் ஏறி விளையாடி இருக்கேன், தூ ஊஞ்சல் கட்டி ஆடி இருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு, இதோ அங்கே ஒரு ஓடை தெரியுதுல்ல, அந்த ஓடையில நல்லா ஜாலியாக விளையாடி இருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு நடேசன் வந்து ஜாலியாக பேசிக்கிட்டு வராரு. உங்கள் அப்பா இந்த ஊரில் இருந்திருந்தா உண்மையிலே ரொம்ப செல்வாக்கா நல்லா இருந்திருப்பாருல்ல, அந்த ஊருக்கு எதுக்கு அவர் போகணும் அப்படின்லாம் சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. எங்க பிறந்து வளர்ந்த இடத்துலயே வாழணும் அப்படின்னு நினைக்கிறது நமக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது வந்து யாருக்குமே நடக்க நடக்காது இல்லை, அது சாத்தியமும் இல்லை. ஏதோ ஒரு காரணத்துக்காக சென்னைக்கு போயிருக்கிறாங்க, அங்கே போனதுக்கப்புறம் எங்கள் அம்மா இறந்துருக்காங்க, அதுக்கப்புறம் என்னமோ நடந்திருக்கு. ஆனால் இவர் தான் எங்கள் அம்மாவை கொன்னாருன்னு அவரே ஒத்துக்கிட்டப்போ நாங்கள் எப்படி தான் அதை பற்றி விசாரிக்கிறது, இல்லை யாருக்கிட்டையாவது கேட்குறது, அசிங்கமாக இருக்குதுங்க. எங்கள் அப்பா தான் எங்கள் அம்மாவை கொன்னாருன்னு எங்களுக்கே தெரியல, யாராவது கேட்டாங்கன்னா கூட ஆமாம் அப்படி தானே சொல்கிறதா, இல்லை எங்கள் அப்பா கொண்டு இருக்க மாட்டாருன்னு சொல்கிறதான்னு கூட தெரியல அப்படின்ற மாதிரிலாம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நான் சந்தோஷமான விஷயத்தை பற்றி ஆரம்பித்தேன், உங்கள் அப்பாவோட சின்ன வயசு பற்றி அவர் பேசிட்டு போயிட்டு இருக்காரு, நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு. எங்கள் பிரச்சனையே அதுதானே அப்படின்னு கோரஸாக சொல்கிறாங்க பாண்டி, பல்லவன் அப்புறம் சோழன் மூணு பேருமே. இது என்னங்க கோரஸாக ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. வேற என்ன பண்ணுறது, எங்கள் பிரச்சனை அதுதானே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, இன்றைக்கும் ஹோட்டலில் தான் வாங்க போகிறோமா, வீட்டில் சமைக்க முடியாதா அப்படின்ட்டு. அதெல்லாம் அண்ணன் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு.
இப்போ நிலா வந்து போயிட்டு சேரன் கிட்ட கேட்குறாங்க, ஏன்னா இன்றைக்கி இங்கே வாய்க்கு ருசியாக எதுவும் சமைச்சு கொடுக்க போகிறது இல்லையா, ஹோட்டலில் தான் சாப்பிட போகிறோமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா, இன்றைக்கி கோவிலில் அன்னதானம் இருக்கும், நம்ம போய் எல்லாரும் கோவிலில் சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு. அதுக்கு அங்கேயே இருந்திருக்கலாமே அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. நம்ம ஊரெல்லாம் நல்லா சுற்றி பார்க்கலாம், சுற்றி பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கோவிலில் போகலாம், அன்னதானம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சே நம்ம நடேசன் எந்த ஸ்கூலில் படித்தார், அவங்க ஃப்ரெண்டு வீடு எது, இதுக்கு முன்னாடி அதாவது அவங்க இந்த ஊரில் இருக்கும்போது அவங்க எந்த வீட்டில் இருந்தாங்க, அது பாலடைஞ்சு கிடக்கு, இது எல்லாத்தையும் காமிச்சிக்கிட்டே வந்து அந்த ஊரை சுற்றிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்போ மணி வந்து ஒரு பண்ணை, அது ரொம்ப பாலடைஞ்சு தான் கிடக்குது, அந்த பண்ணையை காமிக்கிறாங்க. அண்ணே இது ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நடேசனை கேட்குறாங்க. இந்த பண்ணை இப்படி இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் உங்களுக்கு சேர வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு நடேசனை கேட்கும்போது ஆமாம் அப்படின்ட்டு, இந்த பண்ணை நல்லா செயல்பட்டுட்டு இருக்கும்போது உங்கள் அப்பா தான் இதை நடத்தினாரு, நிறைய சொத்து சுகம்லாம் இருந்துச்சு, உங்களோடது எதுவுமே இங்கே இல்லையாண்ணே, எல்லாமே உங்களை ஏமாத்திட்டாங்களா, இந்த பண்ணை நல்லா இருந்தப்போ எங்கள் அம்மா இதில் தான் வேலை செய்யும், இதுலேருந்து வர்ற பணத்தை வச்சு தான் எங்கள் அம்மா எங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது, சாப்பாடு கொடுக்குறதுன்னு எல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு. எனக்கு அப்பா இல்லாததுனால எல்லாமே எங்கள் அம்மா தான். உங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் இந்த பண்ணை எங்களுக்கு வேணும் உங்களுக்கு வேணும்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு உங்கள் பங்காளிங்க அடிச்சுக்கிட்டாங்களே தவிர இப்போ வரைக்கும் அந்த பண்ணையத்தை யாராலையுமே பண்ண முடியல. இது இன்னமும் கிராமமாக தானே இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, கிட்ட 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 எல்லாருமே உங்கள் பங்காளிங்க தான், எல்லாருமே வீடு கட்டிட்டு அவங்கவுங்க பாட்டுக்கு இருக்காங்க. ஆனால் இந்த விவசாயத்தை கண்டுக்காமே விட்டுட்டாங்க. இங்கே இருக்கிற சுச்சுவேஷனில் அதுவும் இங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கு எவ்வளோ அழகாக விவசாயம் பண்ணலாம், ஏன்னா இந்த மாதிரி தரிசாக விட்டு வச்சிருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக அவங்க புலம்பிக்கிட்டு இருக்காங்க. பசங்க காதில் விழப்போகுது, நீ அமைதியாவா, இந்த சொத்து தகராறு இதை பற்றியெல்லாம் பிள்ளைங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காது அப்படின்னு நடேசன் அவர்கிட்ட சொல்லவும், சரிண்ணே எனக்கு புரியுது, ஆனால் உங்கள் தங்கச்சி ரொம்ப ரொம்ப மோசம், இப்போ வரைக்குமே அந்த சொத்து அவங்களுக்கு தான் வரணும் அப்படின்னு கேஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, எல்லாத்தையும் அவங்க அபகரிக்காமல் விட மாட்டாங்க, ஆனால் உங்கள் அண்ணனோ நீங்களோ ஏன் இதில் பெருசாக இன்வால்வ் ஆகுறதில்ல அப்படின்றாங்க. என்ன சொல்கிற, எங்கள் அண்ணன் கூட இன்வால்வ் ஆகுறது இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், அவர் கூட அதிகமாக எங்கெல்லாம் வர்றதில்ல, எப்பயாச்சும் வருவார், அதுவும் கோவிலில் பூஜை திருவிழா இது மாதிரி தான் அவர் கலந்துக்குவார். மற்றபடி இந்த கேஸ் விஷயமெல்லாம் உங்கள் தங்கச்சி மட்டும்தான் பார்த்துக்கிறாங்க. அவ்வளோ ஏன் அவங்க இது அதுக்காக தான் இந்த ஊருக்கே வர்றதை கூட அவங்க சொந்தக்காரங்க கிட்டலாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்கிட்ட யாரும் இதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நடேசன் கேட்குறாரு. இல்லைண்ணே, இங்கே நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு வர வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது, அந்த சொத்துல பத்து பர்சன்ட் உங்களுக்கு வர வேண்டி இருக்கும், அதுவே கிட்ட ஏக்கர் கணக்கில் இருக்குண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், நான் தான் சென்னையில் செட்டில் ஆகிட்டேனே அப்படின்னு. அடுத்த பங்காளிங்களுக்கு அப்படியே விற்றுட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் உங்கள் பிள்ளைங்களுக்கு ஏதாவது தொழில் பண்ணி கொடுங்கண்ணே, ஏன்னா வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படின்னு. நான் எங்கே வேண்டான்னு சொன்னேன், என்ன கூப்பிட்டா கொடுக்க போகிறாங்க, எங்கள் அப்பா எனக்கு கொடுத்த வீடு தான் அங்கே இருக்குது, அதில் தான் நாங்கள் இருக்கோம், அதையே என்கிட்டேருந்து பறிக்கிறதுக்கு தான் எங்கள் அண்ணனும் இதோ இவ்வளோ தங்கச்சியும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப வருத்தமாக பேசுகிறாரு. நடேசன் வந்து எதையுமே டேக் it ஈஸியாக எடுத்துக்கிற ஆள். ஆனால் இந்த விஷயத்தில் அவர் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாரு. அவங்க அப்பாவை நினச்சி, அவங்க ஒய்ஃபை நினச்சி, அவங்களோட சின்ன வயசு வாழ்க்கையை நினச்செல்லாம். இப்போது அவரோட வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டாரோ அது அப்படியே தலைகீழாக இருக்குன்னு சொல்லி அந்த மணிக்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காருங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமா ஊரெல்லாம் சுற்றி பார்த்து முடிச்சுட்டு மறுபடியும் கோயிலுக்கு போகிறாங்க. இன்றைக்கி நைட் இங்கே யாரெல்லாம் ஸ்டே பண்ண போகிறீங்க, இந்த மாதிரி கிராமத்து நாடகம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை நாடகமாகவோ இல்லை பாட்டாவோ டான்ஸாவோ பண்ணி காமிக்கலாம், இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே கிராமத்து மக்கள் இல்லையா, அவங்க எல்லாத்தையுமே ரசிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பேசாமல் நம்ம நைட்டுக்கு இங்கேயே இருப்போமா, செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கஸ்தூரிக்கு என்ன பிளான் அப்படின்னா, இவங்க எல்லாரும் வீட்டுக்கு வருவாங்க, நிலாவுக்கு கால்லையோ இல்லை கையிலையோ இல்லை ஃபீவர் வர மாதிரியோ ஏதாவது பண்ணி விட்டுடணும், அப்போ தான் அந்த பரிகாரத்தை நிலாவால் பண்ண முடியாது, சாமி குத்தம் ஆயிடுச்சு அப்படின்னு எதையாவது பிட்டை போட்டு அந்த பொண்ணை அந்த குடும்பத்திலேருந்து தள்ளி வைக்கிற அளவுக்கு அவங்க மைண்ட் செட் பண்ணி விட்டுடணும் அப்படின்லாம் அவங்க பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் இங்கே கோவிலில் நடக்கிற விசேஷங்களும் அந்த அங்கே நடக்கிற அந்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லி அது வந்து ஜாலியாக இருக்கும்னு சொல்லி இவங்க எல்லாரும் அங்கேயே ஸ்டே பண்ணுறதா இருக்காங்க. அப்போது சந்தா இருந்துட்டு நான் வீட்டுக்கு போகட்டுமான்னு கேட்குறாங்க. அங்கே ஏன் தனியாக போயிருக்கணும், இங்கேயே இருப்பா அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. அப்போ நிலாவும் எனக்கு கம்பெனி கொடுக்கவாவது என் கூட இருங்களேன் அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு இந்த லாங்குவேஜ்லாம் புரியாது, நான் இங்கே இருந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு அவங்களோட லாங்குவேஜில் பேசுகிறாங்க. அதெல்லாம் புரியும், இப்படியெல்லாம் பார்த்தா தான் உங்களுக்கு தமிழ் கற்றுக்க முடியும், அது மட்டும் இல்லை தமிழோட மகிமையெல்லாம் உங்களுக்கு புரியும் அப்படின்னு. மகிமன்னா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தமிழை பற்றின தமிழ் வந்து எவ்வளோ அற்புதமானதுன்னு உங்களுக்கு புரியும்னு சொல்கிறேன் அப்படின்றாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக அவங்களும் உட்காந்துடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் இங்கேயே இருக்காங்க, விடிய விடிய அதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. சரி நைட்லாம் தூக்கம் கலைஞ்சு எப்படி உன்னால் அந்த பரிகாரத்தை பண்ண முடியும் அப்படின்னு நம்ம சோழன் கேட்குறாரு நிலா கிட்ட. அதெல்லாம் பண்ணிடுவேன் அப்படின்னு. இல்லைங்க என்ன உங்களால் பண்ண முடியாது, தயவு செஞ்சு வாங்க வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதெல்லாம் முடியாது, எனக்கு இங்கே ரொம்ப ஜாலியாக இருக்குது, நான் இங்கே தான் இருக்க போகிறேன், எப்படியும் நாளைக்கு மதியத்துக்கு மேலே தானே பரிகாரம் பூஜை கடா விருந்து அதெல்லாம் சொன்னாங்க, அப்புறம் என்ன இப்போ இருந்தே அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே எந்திரிச்சு கிளம்பி வீட்டுக்கு போயிடலாம், குளிச்சு முடிச்சுட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு திரும்பவும் குளிச்சு முடிச்சு ஃப்ரெஷ்ஷாக கோவிலுக்கு வந்துடலாம் அப்படின்னு. நாளைக்கு காலையிலேயே கோவிலுக்கு தான் வரணும், நம்ம இங்கேருந்து வீட்டுக்கு போனோமா குளிச்சு முடிச்சுட்டு திரும்பவும் கோவிலுக்கு வந்துடுவோம், அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு. அப்படின்னா நான் இங்கேயே கொஞ்சம் நேரம் தூங்குறேன், அவங்க அவங்க டேலண்ட்டை காமிக்கலாம், இங்கே என்டர்டெயின் பண்ணலாம் யார் யாரை வேணாலும் அப்படின்லாம் சொன்னாங்கல்ல, அப்போது உங்களோட திறமை என்னன்னு நான் பார்க்கணும், அதனால நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன், அதாவது தூங்குறேன், ஒரு வேளை நீங்கள் அங்கே ஸ்டேஜுக்கு போகும்போது என்னை எழுப்பி விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எப்போங்க சொன்னேன் ஸ்டேஜுக்கு போய் ஏன் திறமையை காட்ட போகிறேன்னு அப்படின்றாங்க. உங்களால் யாரை வேணாலும் ஈஸியாக ஏமாத்திர முடியும், எவ்வளோ பெரிய உண்மையை வேணால் மறைக்க முடியும், எவ்வளோ பெரிய பொய்யை வேணாலும் யாரை வேணாலும் நம்ப வைக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய திறமை, இதெல்லாம் நீங்கள் ஸ்டேஜில் போய் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிண்டல் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற எல்லாருமே, அதாவது நம்ம சோழன், அதாவது சே சோழனை தவிர மற்றவங்க எல்லாரும் சிரிக்கிறாங்க. சந்தாவுக்கு புரியல அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது. சோழன் வந்து கடுப்பாக பார்த்துட்டு இருக்காங்க நிலாவை. சும்மா சும்மா எனக்கு உங்களை கலாய்க்கிறதுக்கு கூட உரிமை இல்லையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் சிரிக்கிறாங்க. சரி போங்க, நான் கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. சோழன் கோச்சிக்காதீங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பின்னாடி போகிறது. இதை வந்து கஸ்தூரியும் அங்கே வந்துட்டாங்க. ஏன் இவங்க வீட்டுக்கு வரலை அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்துட்டு வந்துட்டாங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் தனியாக நின்று பேசிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம கஸ்தூரி பார்த்துட்டு பயங்கர கோவப்படுறாங்க. அதாவது இதுங்க வீட்டுக்கு வரும், எப்படியாவது நிலாவுக்கு ஃபீவர் வர மாதிரியோ நாளைக்கு அவள் பரிகாரம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடலான்னு பார்த்தா என்ன இவ இங்கே நின்றுட்டு பேசிட்டு இருக்கிறா, வீட்டுக்கு வருமா வராதா இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேரன் கிட்ட போயிட்டு, நீங்க ஏன் இங்கே இருக்கிறீங்க, நாளைக்கு வேற அந்த பொண்ணு பரிகாரம் பண்றேன்னு சொல்லியிருக்கா, நீங்க இங்கேயே இருந்தா அந்த பரிகாரம் பண்ண முடியுமா, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. ஆமாம் ஆமாம், உங்களுக்கு எங்கள் வீட்டு பொண்ணு பரிகாரம் பண்ணுறதுல அவ்வளோ அக்கறை பாருங்க, ஏதாவது பிளான் பண்ணி வச்சுருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி கலாய்க்கிறாரு. உடனே சோழா அப்படின்னு கூப்பிடுறாரு சோழனை. அவரும் வந்துடுறாரு. கூடவே நிலாவும் வராங்க. நிலா நாளைக்கு பரிகாரம் பண்ண போகிறாங்கல்ல, அதனால அவங்களுக்கு நல்ல தூக்கம் வேணுமா, ரெஸ்ட் எடுக்கணுமா, அதனால வீட்டுக்கு போக வேண்டியது தானே, எதுக்காக இங்கே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் கிட்ட வந்து இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி கேட்குறாரு. உடனே சோழன் இருந்துட்டு, செம்ம இல்லை, எவ்வளோ அக்கறை இல்லை நம்ம குடும்பத்து மேலே, அத்தனை பேர் முன்னாடி இந்த குடும்பத்துக்கும் பொண்ணுங்களுக்கும் கொஞ்சம் கூட ராசியே இல்லை, இந்த குடும்பத்துக்காக போய் எந்த பொண்ணு பரிகாரம் பண்ண போறா அப்படின்னு அவ்வளோ கேவலமாக பேசிட்டு இப்போ என்னமோ அக்கறை இருக்கிற மாதிரியே நடிக்கிறீங்க, எப்படிங்க உங்களால் இப்படியெல்லாம் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் நக்கல் பண்ணுறாரு. போங்கடா, ஏதோ நல்லதுக்கு சொன்னால் காலமாக இருக்கு இங்கே அப்படின்னு கோச்சிக்கிட்டு அவங்க கோச்சிக்கிட்ட மாதிரி நடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மணி வண்டியில் போகிறாரு. மணி நில்லுடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவர் கூட வண்டியில் உட்காந்துட்டு வீட்டுக்கு போகிறாங்க. நடந்து நடந்து காலே வலிக்குது, நாளைக்கு எப்படி தான் பரிகாரம் பண்ண போறேனோ தெரியலன்னு. ஏன் உங்கள் பொண்ணு பண்ண மாட்டாங்களாக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அவ எங்க ஒரு நேரம் பண்ணுறேன்னு சொல்கிறா, ஒரு நேரம் முடியாதுன்னு சொல்கிறா அப்படின்னு. உங்கள் பொண்ணு ஏதோ என்னதான் சிட்டியில் இருந்தாலும் நல்லபடியாக நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கேன், கடவுள் பக்தியெல்லாம் அதிகம் அப்படி இப்படின்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்குறாரு. இவன் வேற நேரம் கெட்ட நேரத்தில் தேவையில்லாத கேள்வியை கேட்டுக்கிட்டு என்னை வீட்டில் விட்டுட்டு நீ கிளம்புறியா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கஸ்தூரியை இறக்கி விட்டுட்டு அவர் போயிடுறாரு. இப்போது நம்ம கஸ்தூரி வீட்டுக்குள்ளே போகிறவங்களுக்கு ஒரு விஷயம் தோணுது. நிலாவோட அப்பாவுக்கோ இல்லை அம்மாவுக்கோ இவங்க பரிகாரம் பண்ண போகிற விஷயத்த சொல்லிடணும் அப்படின்னு. என்ன பரிகாரம் அப்படின்னு நிலாவுக்கு தெரியாது, ஆனால் நம்ம கஸ்தூரிக்கு நல்லாவே தெரியும். நிலாவுக்கு மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற யாருக்குமே, அவங்களோட ஃபேமிலியில் இருக்கிற யாருக்குமே தெரியாது. ஏன்னா கையில் தீச்சட்டி எடுத்துக்கிட்டு அந்த பூ மிதிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த நெருப்பை வந்து கடந்து போகணும், நடந்தே வெறும் காலில் நடந்து கடந்து போகணும், கையிலையும் தீச்சட்டி இருக்கும். ஸோ இதுதான் வந்து பரிகாரமே ஆக்சுவலாக. இதை வந்து நிலா பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறதே வந்து ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஆக்சுவலாக அவங்க ஒருவேளை இதுதான் பரிகாரம்னு சொன்னால் ஐயோ என்னால் எப்படி முடியும், என்னால் முடியுமா, என்னால் முடியாது அப்படி கூட சொல்லிடுவாங்க. ஆனால் கஸ்தூரி வேற இதை தடுத்து நிறுத்தணும், இந்த பரிகாரம் பண்ணால் அவங்க குடும்பத்துக்கு நல்லது நடந்துடும், அதனால இந்த பரிகாரம் அந்த பொண்ணு பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியட்டும், அப்போ தான் நம்ம பொண்ணு அந்த குடும்பத்துக்காக இவ்வளோலாம் கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சு அவங்க யாராவது வந்து கேட்கட்டும், ஒன்றுக்கு ரெண்டாக எதை எதையாவது சொல்லணும், உங்கள் பொண்ணு கொடுமை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறா, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி எதையாவது சொல்லிவிடணுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. அவங்க நம்பரை எப்படி எடுக்கிறது அப்படின்ட்டு கஸ்தூரி யோசிச்சுட்டு இருக்கும்போது எப்படியும் காலையில் குளிச்சு முடிச்சு கோவிலுக்கு போகிறதுக்காக வந்து தானே ஆகணும், அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு மைண்ட் செட் பண்ணுறாங்க. ஆனால் காலையில் சொல்லி அவங்க அப்பாவோ இல்லை அம்மாவோ கிளம்பி இங்கே வந்துட முடியுமா அந்த நேரத்துக்குள்ளே? இல்லை ஃபோன் பண்ணி பேசினா மட்டும் இந்த பொண்ணு கேட்டுற போகுதா, எதையுமே மதிக்காது, அவன் பின்னாடி ஓடி வந்துருச்சு அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு ஐடியா தோணுது, பேசாமல் ஃபோனெல்லாம் அவங்க கிட்ட தானே இருக்கும், கண்டிப்பாக அவங்க கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இப்போது மணிக்கு மறுபடியும் கால் பண்ணி என்னை கோயில்கிட்ட விட்டுடுறியா, என்னால் நடக்க முடியல அப்படின்னு கேட்குறாங்க. என்னக்கா இப்போ தானே வீட்டுக்கிட்ட விட்டுட்டு போனேன் அப்படின்றாங்க. நான் வேணா பெட்ரோலுக்கு கூட பணம் கொடுத்துட்றேன், தயவு செஞ்சு என்னை கோயிலான ட்ராப் பண்ணிடுறா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு அவரும் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. என்னக்கா மாற்றி மாற்றி நான் தான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரலான்னு போனேன் அப்படின்றாங்க. பரவாயில்ல, ஒரு நாள் தூக்கம் கலைஞ்சா ஒன்றும் ஆகாது அப்படின்னு. இப்போது என்ன திடீர்னு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் வாங்கன்னு கூப்பிட்டேன், அவங்க வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்திருந்தாலாச்சும் பேச்சு துணைக்கு அவங்க கூட இருந்திருப்பாங்க, போயிருந்திருக்கலாம். அவர் மாப்பிள்ளை தூங்கிட்டாரு போல இருக்கு, இவ தனியாக விட்டுட்டு எப்படி வர்றதுன்னு யோசிக்கிறாளோ என்னமோ, அதான் நான் போகலன்னு முடிவு பண்ணி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஊர் ஜனங்களெல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, இன்றைக்கி எல்லாரும் அங்கே தான் இருப்பாங்க கூடி, அவங்கள ஒருத்தர் ரெண்டு பேரும் நம்ம பார்க்காதவங்கள கூட பார்த்து பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கும்ல, அதனால தான் அப்படின்னு. கவலைப்படாதீங்கக்கா, நாளைக்கு ஒட்டுமொத்த ஊருமே அங்கே தான் இருப்பாங்க, நாளைக்கு கோவிலில் கூட்டமே களைகட்டும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும், நீங்கள் இந்த திருவிழாவுக்கு போன வருஷம் வரல தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கே நான் வர முடியாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வருஷம் பாருங்கள், போன வருஷம் இல்லை அதுக்கு முன்ன வருஷத்தை விட இப்போ ரொம்ப விமரிசையாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பெருமையாக அதை பற்றி பேசுகிறாங்க. சரி சரி உன் புராணமெல்லாம் போதும், கோயிலுக்கு வெளியவே இறக்கி விடு, நான் நடந்து போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்க்கா என்னாச்சு அப்படின்னு. போய்க்கிறேன்டா அப்படின்னு. திரும்பி எப்படி போவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. விடிஞ்சதுக்கப்புறம் போகிறேன், அப்படி இல்லாட்டினா தோ என் அண்ணன் பசங்கள்லாம் இங்கே தானே இருக்கிறாங்க, அவங்க கூட இது போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கஸ்தூரி போகிறாங்க. நிலா வந்து நிஜமாவே படுத்துட்டாங்க. அவங்களுக்கு நல்லா தூக்கம் வந்துருச்சு. தலையை தரையில் வச்சிருக்கிறாங்க, அதாவது ஏதோ விரிச்சிருக்காங்க உட்கார்றதுக்காக. அதில் வந்து தூங்க முடியலன்னு சொல்லி சோழனோட மடியில் படுக்க வச்சுக்கிறாரு. சரி ஓகே சாரி, எனக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க, தூங்காமல் இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு படுத்துடுறாங்க. நல்லா தான் தூங்கிட்டு இருக்காங்க. அவளோட ஃபோனை எப்படியாவது எடுக்கணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நேரமாக எந்திரிச்சு நம்ம நிலா வந்து ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னு சேரன் கிட்ட யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கஸ்தூரி உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஒரு நிமிஷம் சோழன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதா அந்த பக்கம் தான் இருக்குது பாத்ரூம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு கிளம்பும்போது, ஏம்மா பாத்ரூமில் லைட் இருக்கா இல்லையான்னு தெரியல, எதுக்கும் ஃபோனை கையில் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து போயிட்டு சோழன் கிட்ட அவங்களோட ஃபோனை வாங்கிட்டு கிளம்பி வராங்க. இருமா நானா துணைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் தேவையில்லை அப்படின்றாங்க நிலா ஃபர்ஸ்ட்டு. அதுக்கு தனியாக அவ போக போகிற வயசு பொண்ணு, வரேன் இருமா அப்படின்னு ஃபோனை கொடு நான் லைட் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அவங்க உள்ளே போனால் அங்கே லைட்லாம் இருக்குது. சரி போ நான் வெளியே நிற்கிறேன், ஃபோனை என் கையில் கொடுத்துட்டு போன்னு சொல்கிறாங்க. ஃபோனை கொடுத்துட்டு நிலா உள்ளே போகிறாங்க. வர்றதுக்குள்ளவே அந்த ஃபோன்லேருந்து அவங்க அம்மாவோட நம்பரும் அவங்க அப்பாவோட நம்பரும் சேவ் பண்ணியிருக்கிறத வச்சு கெஸ் பண்ணி எடுத்துடுறாங்க. அவங்க வந்ததுமே கூட்டிகிட்டு போய் சோழன் இருக்கிற இடத்துல விட்டுட்டு, சரிம்மா என்னால் இதுக்கு மேலே இங்கே உட்கார முடியாது, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நீங்கள் பொறுமையாக வந்து சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு க கஸ்தூரி வந்து நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பேசாமல் மறுபடியும் அந்த மணிக்கு ஃபோன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஃபோன் அடிக்கிறாங்க. திரும்பவும் வந்து என்னக்கா உங்கள் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கத்துறாரு. மணி என்னால் நடக்க முடியல, அங்கே உட்காரவும் முடியல, குளிருது, அதான் வீட்டுக்கு போயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன், ஒரே ஒரு முறை என்னை வீட்டுக்கு கூட்டு போய் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கேட்குறாங்க. நான் தூங்கவே இல்லைக்கா, வர வைங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து திரும்பவும் கஸ்தூரியை வீட்டுக்கு கூட்டு போய் விடுறாங்க. அந்த நேரத்தில் நம்ம மனோகருக்கு நம்ம ஃபஸ்ட்டு அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணதுக்கப்புறம் அவர் எடுத்து யார் பேசுறது அப்படின்னு தூக்க கலக்கத்தில் யாருங்க அப்படின்னு அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க, அதாவது தேனு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் கொஞ்சம் வெளியே வந்து பேசுகிறாரு. யார் பேசுறது அப்படின்னு நம்ம மனோகர் கேட்ட உடனேவும் கஸ்தூரி சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறீங்கல்ல அப்படின்ட்டு. என் பொண்ணை நான் எங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு கடுப்பாக பேசவும், இல்லை உங்கள் பொண்ணு ஓடி வந்துட்டான்னு எனக்கு தெரியும், அந்த சோழன் இருக்கான்ல அவனோட அத்தை பேசுகிறேன், அதாவது சோழனோட அப்பா எனக்கு அண்ணன் தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சொல்லுங்கள் என்ன விஷயம், எதுக்கு இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்கிறீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாரு. பிரச்சனை தான், ஆனால் அது என் வாயால் எப்படி சொல்லுவேன்னு தெரியல, உங்ககிட்ட எப்படியாவது இதை சொல்லணும்னு சொல்லி நிலாவுக்கே தெரியாமல் அவள் ஃபோன்லேருந்து உங்கள் நம்பரெல்லாம் எடுத்து உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன விஷயம் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு. உங்கள் பொண்ணு ஏதோ ஓடி வந்து கல்யாணம் பண்ணிட்டா அப்படிங்கிறதுக்காக அப்படியே விட்டுடுவீங்களா? பாவம் அந்த பொண்ணு என்ன மாதிரியான கொடுமையெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறா தெரியுமா? நாளைக்கு இந்த கோவில், அதாவது குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கோம் திண்டுக்கல் பக்கம், ஆனால் இந்த கோவிலில் எந்த மாதிரியான பரிகாரம் இருக்குது, இந்த கோயிலோட ஐதீகம் என்னன்னுலாம் உங்கள் பொண்ணுக்கு தெரியவே இல்லை. அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னா ஒரு ஒரு வீட்டில் இருந்தும் ஒரு பொண்ணு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் கேட்குறதுக்கு முன்னாடியே உங்கள் பொண்ணு நான் பண்ணுறேன் இந்த குடும்பத்துக்காக, இது என்னோட குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டா அப்படின்றாங்க. அது அவ குடும்பம்னு சொல்கிறா, அவ்வளோ உங்ககிட்ட பேசுகிறா இல்லை, அது எங்ககிட்டயும் அதே மாதிரி தான் பேசுவா, அதனால நாங்கள் இதில் எதுவும் பேசுறதுக்கு இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, விஷயத்தை முழுசாக கேளுங்க, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு புரியும். உங்கள் பொண்ணு என்னதான் உங்களுக்கு பிடிக்காத விஷயத்த பண்ணிட்டானாலும் அவள் செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லுவீங்களா அப்படின்றாங்க. பரிகாரம் பண்ணுறதுனால செத்து போயிடுவாங்களா என்ன அப்படின்றாரு மனோகர். ஐயோ ஆமாங்க, உங்களுக்கு புரியுதா இல்லையா, இங்கே எங்கள் பங்காளிங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறைய சொத்து விவகாரம் போய்கிட்டு இருக்கு, எங்கள் அண்ணன் மேலே இருக்கிற கோவத்தில் அந்த பொண்ணை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு மனோகர். அதுக்கப்புறம் தான் வந்து கஸ்தூரி அவங்கள வர வைக்கிறதுக்காக எது ஏதோ பொய் சொல்கிறாங்க. அதெல்லாம் சொன்ன உடனேவும் அவர் பயந்துடுறாரு. நீங்கள் இப்போ கிளம்புனா கூட பரிகாரம் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே வந்துடுவீங்களான்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்போவே கிளம்புறேன், நீங்கள் அந்த பரிகாரம் மட்டும் கொஞ்சம் நேரம் கடத்துறதுக்கு பாருங்கள், என் பொண்ணு எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதான் நான் நினைக்கிறேன், ஆனால் இப்படி ஒரு பிரச்சனையில் அவளை நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் கஸ்தூரி ஃபோனை வைக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் பொண்ணுக்கிட்ட ஃபோன் பண்ணி இப்படியாமே அப்படின்னு சொன்னீங்கன்னா அவ்வளவுதான், தேவையில்லாமல் நான் தான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன் அப்படின்னு கெஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அவளோட ஃபோன் என் கையில் தான் இருந்துச்சு, அதனால தாங்க சொல்கிறேன், நீங்கள் நேரில் வந்து எதுவாக இருந்தாலும் பேசிக்கோங்க அப்படின்றாங்க. சரிம்மா நான் வரேன் வைங்க அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு நம்ம மனோகர் ஒரு டிரைவரை மட்டும் கூப்பிட்டுட்டு நேராக கிளம்பிடுறாரு. இந்த பக்கம் நம்ம நிலா, சோழன், பாண்டி, சேரன் எல்லாருமா சேர்ந்து அந்த தெருக்கூத்தெல்லாம் பார்த்தாங்க. முடிஞ்சதுக்கப்புறம் விடிய விடிய ஒரு ஃபைவ் சிக்ஸுக்கு அந்த மாதிரி வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போகும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது அவங்களுக்கு. அந்த வீட்டு வாசலில் கோலம்லாம் போட்டு ரொம்ப அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதாவது இவங்க சார்பாகவும் அந்த கோவில் ஏதோ அன்னதானம் அந்த மாதிரிலாம் ஏதோ அரேஞ்ச் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஏன் பண்ணலை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மைசன் அந்த எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம நடேசன். ஓ அப்படியா, ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இதையாவது உருப்படியாக செஞ்சீங்களே அப்படின்னு கிண்டல் பண்ணுறாரு சோழன். இதுக்கு தான்டா நான் எதுவுமே செய்யறதில்ல அப்படின்றாரு. டேய் சோழா சும்மாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த பொண்ணு ஏதோ பரிகாரம் பண்ண போகிறதா சொல்லிச்சாமே, அதான் கோவிலேருந்து இதோ இந்த துணியை கொடுத்து விட்டாங்க, வீட்டிலேருந்து இந்த துணியில தான் வரணுமாமா, எதுவுமே சாப்பிடாம இருக்கணுமா, விரதத்தோட தான் இந்த பரிகாரத்தை பண்ணணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு நிலா ஷாக் ஆகுறாங்க. அட ஆமாம்மா, அதில் என்ன உனக்கு டவுட்டு அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா நம்ம குடும்பத்துக்காக தானே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பரிகாரம்னு தெரியலையே அப்படின்னு நிலா யோசிக்கும் போது சோழன் கிட்ட கேட்குறாங்க. சோழனுக்கும் தெரியல, நிஜமாவே எனக்கு தெரியலைங்க, இதுதான் விவரம் தெரிஞ்சதுலேருந்து இந்த கோவிலுக்கு வர்றது, பரிகாரம்னா என்ன பெருசாக இருக்க போகுது, எதையாவது கோவிலை உருளை சொல்லு, கோயிலை சுற்றி உருளை சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அந்த அவங்க கொடுத்த அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கிளம்பி போகிறாங்க கோவிலுக்கு. போனதுக்கப்புறம் அங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஏதோ சட்டியெல்லாம் வச்சுருக்காங்க, மண்பானையெல்லாம் வச்சுருக்காங்க. என்னங்க இது இந்த செட்டப்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா கேட்கும்போது, தெரியலைங்க நமக்கு எதுக்கு அதெல்லாம் வாங்க போகலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெரிய பெரிய கட்டைகளெல்லாம் வந்து ஒரு குழி பறிச்சுட்டு அதில் அதை எரிய விட்டுட்டு இருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு மட்டும் என்னங்க தெரியும், ஏதாவது அவங்களோட வேண்டுதலாக இருக்கும், அப்படி இல்லாட்டினா இங்கே நடக்கிற ஒரு சம்பிரதாயமாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கோயிலை சுற்றி வந்துட்டு அங்கே நடக்கிற பூஜையை பார்த்துட்டு அருள் வாக்கெல்லாம் சொல்கிறாங்க. அவங்க அவங்க போயிட்டு நிற்கிறாங்க, கேட்குறாங்க, நிலாவுக்கு நீ தான் இந்த குடும்பத்தை தாங்க வந்த குலதெய்வம் மாதிரி, அதனால எந்த காரணத்துக்காகவும் இந்த குடும்பத்தை விட்டு விலகி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி விபூதி அடித்து நெத்தியில் வச்சு விடுறாங்க. அதுக்கப்புறம் நிலாவுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. சோழன் ஒருவேளை சொல்லி கொடுத்துருப்பாரா இப்படி சொல்ல சொல்லி அப்படின்னு தான் நிலாவுக்கு தோணுது. அதுக்கப்புறமா எல்லாமே முடிச்சுட்டு வெளியே வராங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் சரி அவங்க அவங்களுக்கான பானையை எடுத்து வச்சுக்கோங்க, சீக்கிரமாகவே உங்களுக்கு அந்த நெருப்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதில் போடுவாங்க அப்படின்ற மாதிரி அந்த பூசாரி சொல்லிட்டு இருக்காரு. என்னது இது அப்படின்னு. ஆமாம் என்ன பரிகாரம் அப்படின்னு நிலா கேட்குறாங்க இன்னொருத்தவங்க பரிகாரம் பண்ணுற லேடி கிட்ட. ஒன்றும் இல்லை, இந்த தீச்சட்டியை கையில் சுமந்துக்கிட்டு இந்த தீக்குழி இருக்குல்ல, இது வந்து பூ பூக்குழின்னு சொல்லுவாங்க, கையில் இருக்கிறத பூச்சட்டின்னு சொல்லுவாங்க. பூச்சட்டியை கையில் எடுத்துக்கிட்டு இந்த பூக்குழியில் இறங்கி கடந்து போகணும், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா வேகமாக போய் சோழன் கிட்ட இதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. ஐயோயோ என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு அவங்களும் அதிர்ச்சி ஆகிட்டு இருக்காங்க. இந்த பரிகாரம்லாம் ஒன்றும் வேண்டாங்க போகலாம் அப்படின்னு நம்ம சேரனுமே அப்படிதான் சொல்கிறாரு. இல்லைண்ணா நான் பண்ணிடுறேன் அப்படின்னு நிலா வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. இல்லைப்பா உன்னால் முடியாது அப்படின்னு சொல்லவும், உங்கள் அத்தை எப்படி கிண்டல் பண்ணாங்கல்ல, அவங்க முன்னாடி நான் முடியாதுன்னு போனால் அவங்க இன்னமும் அதிகமாக பேசுவாங்க, அதனால நான் கண்டிப்பாக இதை பண்ண தான் போகிறேன் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க நிலா. அங்கே போய் நின்றுட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த சமயத்தில் நம்ம மனோகர் அந்த கோவிலில் என்ட்ரி ஆகுறாரு. கஸ்தூரி வந்து முறைச்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திகாவும் அந்த பரிகாரத்தை செய்யறதுக்காக நிற்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்தூரி மனோகர் அவர் தானே தெரியாமல் அந்த நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணுறாரு. அப்போது சொல்லுங்க இன்னும் வரலையா நீங்கள், பரிகாரம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. நான் கோவிலுக்குள்ளே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு காஸ்டியூம் கலர்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கஸ்தூரி கண்டுபிடிச்சிடுறாங்க, தோ இங்கே இருக்கேன் பாருங்க அப்படின்னு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அவங்க அதாவது மனோகர் வந்துட்டு அவங்க அந்த சட்டியை கையில் எடுக்கும்போது நிலா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாரு. நிலா அப்பாவோட சத்தம் அப்படின்னு தெரிஞ்சதுமே அதிர்ச்சியாகி பார்த்துட்டு இருக்காங்க. கூடவே மற்றவங்க எல்லாருமும் நம்ம சோழன், பாண்டியன், பல்லவன் சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகி பார்க்குறாங்க. இவர் எப்படி இங்கே வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா வீட்டுக்கு ஒருத்தவங்க பரிகாரம் பண்ணணுமா, பரிகாரம் பண்ணி முடிச்சுட்டு வந்து நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இது முட்டாள்தனமா, வாமா அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அப்பா விடுங்கப்பா, நான் தான் சொல்கிறேன்ல பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, எதுக்கு இப்போ பிடிச்சி இழுக்கிறீங்க, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை நீங்கள் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நிலா வந்து அந்த தீப்பானையை கையில் எடுத்துக்கிட்டு அந்த பூக்குழியில் இறங்கி கடக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களால முடியல, ரொம்ப சுடுது, பயப்படுறாங்க. இருந்தாலும் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக மன தைரியத்தோட அந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சு அந்த பக்கம் வந்துடுறாங்க. இவர் வந்தால் தடுப்பாருன்னு பார்த்தா இந்த பொண்ணை செய்ய வச்சுட்டாங்களே அப்படின்னு கஸ்தூரி வேற செம்ம காண்டில் இருக்காங்க. ஓடி வந்து நிலாவை தாங்கி பிடிக்கிறாங்க. இங்கே பாருங்க, யாரும் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதே இப்போ இருக்கிற அதே கோலத்தில் நேராக போய் கோயிலை ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து அந்த தீச்சட்டியை இங்கே வைக்கணும் அப்படின்னு ஒரு டெஸ்டினேஷன் சொல்கிறாங்க. அதையும் வந்து நிலா பண்ணிடுறாங்க. கூட சோழன் போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க.
ஏற்கனவே மேலே வந்து தண்ணியை வேற கொட்டி விட்டாங்க, மஞ்சள் தண்ணியெல்லாம் ஊற்றுனாங்க. அதில் ஏதாவது கலப்படம் இருக்குமா அப்படின்னு கூட நம்ம மனோகர் பயந்தார். பங்காளிங்க ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ அந்த சினிமாவிலலாம் வர மாதிரி ஏதாவது நடந்துருமா, பெட்ரோலு இந்த மாதிரி ஏதாவது ஒரு லிக்விடை ஊற்றி தண்ணியில் கலந்து நெருப்பில் இறங்கும் போது ஏதாவது ஆயிடுமா அப்படின்லாம் சொல்லி அவர் பயந்தார். அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகலை. நல்லபடியாக அவங்க இந்த பரிகாரத்தை முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் மற்றவங்களாம் எல்லாம் ஒரு ஒருத்தராக வந்து அதை பண்ணி முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிலா கேட்குறாங்க, இது ரொம்ப கஷ்டமாலாம் இல்லைங்க, ஈஸியாக தான் இருந்துச்சு, பயம் மட்டும்தானே தவிர பெருசாக சுடலை அப்படின்றாங்க. நீங்கள் அவ்வளோ பக்தியாக இருந்திருக்கிறீங்க அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. உடனே நிலா சிரிச்சுட்டு, அப்படியெல்லாம் இல்லைங்க, மஞ்சள் தண்ணி கொட்டினா கொட்டினாங்கல்ல தலையில், அந்த ஈரம் வந்து உடம்புல இருந்துச்சு, அந்த நடக்கும் போதெல்லாம் கால் வழியாக அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டே இருந்துச்சா, அதனால பெருசாக சுடலை அப்படின்னு சொல்கிறாங்க. கை தாங்க சுட்டுருச்சு அப்படின்னு பார்த்தா கையெல்லாம் நல்லா கொப்பளம் போட்டிருக்கு, காலில் லைட்டாக கொப்பளம் போட்டிருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப பெரிய விஷயம்தான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, மனோகர் இங்கே எப்படி வந்தார், கஸ்தூரியோட பிளான் இதெல்லாம் தெரிஞ்சால் பயங்கரமான ட்விஸ்ட் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.